வணக்கங்க. அமுதமுகில்ல இன்றைக்கி என்ன ஸ்வீட்டுனா, கால் கிலோ கடலை மாவை வச்சு கால் கிலோ போட்டிருக்கேன். ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். வச்சு இதை காரா பூந்தியை புழிஞ்சு பூந்தி லட்டு தாங்க பிடிக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு கலந்த தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. கடலை மாவு மாவு சத்து நிறையா இருக்கும், உப்பு உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கட்டிகளே இல்லாமல் கரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். விஸ்கு இருந்தாலும் வச்சு இது பண்ணலாம், இல்லைன்னா கையை விட்டு இப்படி கரைச்சோம்னா நல்லா கட்டிகளே இருக்காது. அதுக்கு தான் நான் கையை கழுவிட்டு சுத்தமாக விட்டு கரைச்சி கரைச்சி கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இது தோசை மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் கலக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அந்த பூந்தி புளிய புளியிற அளவுக்கு கரெக்டாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி கரைச்சிக்கணும் தோசை மாவு மாதிரி. இப்போ கேஸை நான் ஆன் ஆன் பண்ணி கடாய் விட்டு ஆயில் விட்டுட்டேங்க. நல்லா பெரிய கடாய் எடுத்துக்கோங்க, பதம் தாராளமாக பொரிக்கலாம். இதை வந்து மதுக்கூரில் மதுக்கூர் சாரி பட்டுக்கோட்டையில் வாங்கின இந்த கரண்டி நூற்றி ஐம்பது ரூபா போன வருஷம் பூந்தி கரண்டின்னு. நல்லா முட்டை முட்டையாக அழகாக விழுவும். இதில் தான் கரண்டியில் மாவள்ளி அதில் ஊற்றி தேய்ச்சி விட போகிறோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரண்டி எடுத்துருக்கோம். கரண்டியை வச்சுக்கிட்டு மேலே இப்படி தேய்ச்சி விட்டா அழகாக முட்டை முட்டையாக பூந்தி விழுவும். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாதனால தான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன்னா. இப்படி தேய்ச்சி விடணும். காரா பூந்தி இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். இப்படி காரா பூந்தி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா அந்த மாதிரி முச்சு முச்சாக இருக்காது. நான் லேட்டாகிட்டேன்னு கொஞ்சம் நிறைய புழிஞ்சு விட்டேன். கொஞ்சமாக புழிஞ்சு விட்டோம்னா அப்படியே முத்து முத்தாக கிடக்கும். இது ரொம்ப வேக விடக்கூடாது, அரைப்பதம் போதும். அப்படியே அரிச்சிடணும். இப்போ திரும்ப கரண்டி எடுத்து அதே மாதிரி நம்ம ஊற்றிக்குவோம்.
பாருங்கள், முன்னாடி நிறையா ஊற்றுனதுனால இப்படி இல்லை. இப்போ முத்து முத்தாக எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா இந்த மாதிரி முத்து முத்தாக தனித்தனியாக விழுகும். எப்படியா இருந்தாலும் நம்ம சாரில் தானே கொடுத்து அடிக்க போகிறோம்னா நான் அப்படி அப்படியே கொஞ்சம் கூடவே போட்டு பொரித்தேன். இதை கொஞ்சம் அரை பதமாக அப்படி பாருங்கள், அரை பதமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கையில் பாதி வேக்காடு, அரை பதம்னா பாதி இது வெந்து வெந்தது மாதிரி. ரொம்ப முருகலாக வேக வைக்காமல், முருகலாக வச்சா மணிக்கார மாதிரி ஆயிடும். அதை வந்து நம்ம வந்து பூந்தி பிடிக்க முடியாது. இப்போ இதை எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அரிச்சிட்டு மொத்தமாக காமிக்கிறேன், சரியா? ஒரு இரநூறு கிராம், கால் கிலோவுக்கு ஒரு இரநூறு கிராம் ஜீனி விட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க, அது போதும். வீடியோ ஆன் பண்ணாமே நான் வச்சிட்றேன், அப்புறமாக்கி பார்த்தா ஆன் ஆகலை.
தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அந்த ஜீனி முழுகிற அளவுக்கு நெ பாவு ஊற்றினா போதும். நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் மாவு, அதனால் இரநூறு கிராம் ஜீனி சேர்த்துருக்கேன். லட்டு நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னு சேர்த்துருக்கேன். நீங்கள் பாவு ரெடி பண்ணையில் கேஸை ஆன் பண்ணிவிட்டு சீனி போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஜீனி போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு அப்புறமாக்கி கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே பிடிச்சிரும். இது கொஞ்சம் ரெடியாகட்டும்.
கொஞ்சம் கலந்துக்குவோம். நெய் எல்லா இடத்துலையும் நெய் பரவணும் இல்லையா? எல்லா இடத்துலையும் இப்படி கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெய்யும் முந்திரியும் எங்கும் பரகணும். இப்போ பாவை இறக்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லட்டு பிடிப்போம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாகு நல்லா பொங்கிருச்சு. இப்போ பிசு பிசுப்பு தன்மையும் வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஒட்டுது பாருங்கள், பிசு பிசுன்னு. இப்படி கொதித்து பொங்கினாவே போதும். இதுக்கு வந்து பதமெல்லாம் இல்லை. இப்படி கொதித்து பொங்கினாவே நம்ம ஊற்றிக்கிட்டு அதில் பிடிக்கலாம். இங்கே பாருங்கள், பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. ஒரு கம்பி பதமும் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிக்க போகலாம். பிசு பிசுன்னு வேறு ஒட்ட ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். கம்பி பதமும் வர ஆரம்பிச்சிட்டு பிசு பிசுப்பு தன்மையும் வந்துருச்சு.
ஏன்னா இந்த பாகை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கிட்டு இப்படி ஊற்றிக்கிட்டு கரண்டியில் அப்படியே கிண்டிக்குங்க.
கிண்டிக்கிட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து தான் பிடிக்கணும். சூப்பராக வரும் லட்டு.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும் லட்டு. இந்த மாதிரி லட்டுவை கெட்டியாக பிடிச்சி வச்சுருங்க. எல்லாத்தையும் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு சில சமயம் வந்து பாவு கூட போயிடும். அதனால் கொல கொலன்னு போயிடும் லட்டு பிடிக்கும். அதனால் நம்ம நல்லா தான் கொதிக்க வச்சு இறச்சி இறக்கியிருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவையானதை மட்டும் ஊற்றி நீங்கள் பிடிங்க. நான் இப்படி தான் பிடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்கும் அந்த லட்டு, பேக்கரி இதுலேயே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதனால் அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்த்துக்கிட்டு இன்னொரு கரண்டியை இப்படி கிண்டிக்கிங்க. இன்னொரு கரண்டி வச்சு இப்படி நீங்கள் கிண்டிக்கிங்க. கொஞ்சம் அனுபவம் இருக்கவங்களாக இருந்தால் நம்ம வந்து லட்டை வந்து பிடிக்க வந்து அப்படியே நம்ம சேர்த்தரலாம். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி என்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்ட் பதம். சூப்பரான லட்டாக வருது பாருங்கள். மாவை இந்த மாதிரி நீங்கள் பதமாக கரைச்சி, நான் சொன்ன மெத்தட்லேயே கரைச்சி பதமாக அருமையாக அது மாதிரி பூந்தி மாதிரி பொரிச்சு அரை வேக்காடு எடுத்து இப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக லட்டு வரும். சரியா? டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் வச்ச பாகு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கணுங்கிறதுனால தான் இப்படி நான் உங்கள்கிட்ட கலந்து காமிச்சு பிடிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி, இங்கே பாருங்கள் இதுதான் இருக்குது. இங்கே பாருங்கள் சரியாயிடுச்சு, கரெக்டாக வச்சுருக்கேன். நான் ஒரு துளியாக ஊற்றினா உங்களுக்கு பிடிக்க தெரியாதுங்கிறதுனால தான் நான் இப்படி ஊற்றி கலந்து உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
எப்படி கரெக்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஊற்றி நான் கலந்து பிடிச்சிருக்கலாம். உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் பிடிச்சிருக்கேன். நீங்கள் வந்து கவனமாக அப்படியே எடுத்து ஊற்றிடாதீங்க. இது நான் கரெக்டாக அளவு வச்சதுனால கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே பிடிச்சிடாதீங்க, ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, நான் ஒரு ஆள் தான் பிடிக்கிறேன். அதே மாதிரி என்ன மாதிரியே நீங்களும் பார்த்து செய்யலாம். இப்போ கரெக்டாக வந்துட்டு பதம் சூடும் ஆறிடுச்சு. நம்ம கிடு கிடு கிடுன்னு லட்டாக பிடிக்க வேண்டியதான். கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிங்கன்னா உடையாது, சூப்பராக இருக்கும். இன்னும் நீங்கள் திராட்சை, இது கிராம்பு இதெல்லாம் போட்டு பிடிப்பாங்க, கல்கண்டு இதெல்லாம் சேர்த்தும் பிடிக்கலாம். நான் அதெல்லாம் வைக்கலை, சும்மா தான் பிடிச்சி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பிடிச்ச லட்டு. இதெல்லாம் பிடிச்சோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பூந்தியையும் நம்ம லட்டாக பிடிச்சாச்சு. அவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். பேக்கரி இதிலே இருக்கா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடிலே பூந்தி லட்டு பிடிச்சி இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. போடுறது ஃபுட் கலர் சேர்க்குற ஃபுட் கலர் போடணும். போட்டு கலந்ததுக்கு பிறகு தான் பார்க்குறேன் இங்கே வீடியோ ஆன் ஆகலை செஞ்சுருந்தாலும், ஆனால் நான் அளவுகளை கரெக்டாக சொல்லியிருப்பேன். அப்புறம் என்னென்னா சட்டி அது கடாயை வச்சு ஜீனி போட்டு தண்ணியை மூழ்கிற அளவுக்கு ஊற்றுறத உங்கள்கிட்ட காமிக்கலை. ஏன்னா இங்கே ஃபோனில் வந்து நான் ஆன் பண்ண மாதிரியே நினச்சேன், ஆனால் இங்கே ஆன் ஆகலை. அதனால தான் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன். சரியா? நான் பண்ண தப்பை வந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கேன். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி பேக்கரி ஸ்டைல்லையே இது மாதிரி லட்டு பிடிச்சி வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.